இன்றைக்கி சங்கரா மீன் தான் வறுவல் செய்ய போகிறேன். இந்தமாரி சங்கரா மீனை க்ளீன் பண்ணிவிட்டு கோடு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வாங்க மசாலா அரைக்கலாம். மசாலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் இது, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு தேங்காய் பால், கொஞ்சம் எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மீனோட பரட்டிக்கலாம். எல்லாத்தையுமே மசாலாவில் பரட்டி வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மீனை வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ரெண்டு ரெண்டாக வறுத்துக்கலாம். மீன் மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை பாருங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு.